உம்பளச்சேரி CATTLE FARM YouTube channel நண்பர்களுக்கு வணக்கங்க. நாம் இந்த பதிவில் காண இருப்பது உம்பளச்சேரியின 4 பல் தலையீத்து கறவை பசுங்க. இந்த கறவை பசு பார்த்திங்கன்னா 4 பல் ஆகிறதுங்க. தலையீத்து பசு, காளை கன்று இருக்குங்க. மாடு கன்று இரண்டுமே ஸ்ரீ சுத்தமாக இருக்குங்க. எந்த ஒரு கைப்பூச்சிகளும் எதுவும் கிடையாதுங்க. கன்று பார்த்திங்கன்னா காளை கன்றுங்க. நல்ல தரமான உடல் அமைப்பு கொண்ட காளை கன்றாக இருக்குங்க. ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் பிடிக்கலாங்க. யார் வேணாலும் பால் கறக்கலாங்க. கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லைங்க. நல்ல அமைதியான குணமுள்ள பசுங்க. நல்ல ஒரு 4 பல்லுக்கு நல்ல உயரம், நல்ல நீளம், நல்ல இரட்டை உடல் அமைப்பு, இரட்டை திமிழ் அமைப்போட ஒரு தெளிவான உம்பளச்சேரி இன பசுங்க. அதிக கறவை திறன் கொண்ட உம்பளச்சேரி இன பசு வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் இந்த பசுவை கட்டாயமாக தேர்வு செய்யலாங்க. தலையீத்துலேயே காலையில் 3 லிட்டர், சாயங்காலம் 2.5 லிட்டர் கறக்கலாங்க. ஒரு நாள் பால் அளவாக 5.5 லிட்டர் வருங்க. இதனுடைய இது போல் நல்ல ஒரு தரமான பால் வர்க்கத்தில் உள்ள பசு பார்த்திங்கன்னா உம்பளச்சேரி இனத்திலே குறைஞ்சிட்டு அப்படின்னு தான் சொல்லணும். வீட்டுக்கு ஒரு உம்பளச்சேரி மாடு வச்சுக்கணும், ஒரு கறவை மாடு இருந்தால் போதும், நல்ல ஒரு தரமான கறவையாக இருக்கணும், அதிக கறவையாக இருக்கணும், நல்ல ஒரு தெளிவான பசுவாக வச்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் இந்த பசுவை கட்டாயமாக தேர்வு செய்யலாங்க. அதிக கறவை திறனுங்க. ஒரு தலையீத்துலேயே 3, 2.5, 5.5 லிட்டர் வருதுங்க. வந்த அன்னைக்கு ஒரு நம்ம வீட்டுக்கு வந்தது பார்த்திங்கன்னா ஒரு 11 மணி போல் வந்திருக்கும். வந்த அன்னைக்கு சாயங்காலமே கறவை கறந்து பார்த்தோங்க. நல்ல எந்த அமைதியான குணத்தோடு உட்காந்து கறவை பால் கொடுத்துச்சு. ஷார்ட்ஸ்லேயும் அப்லோட் பண்ணியிருக்கோம். இதனுடைய கறவை வீடியோலாம் ஷார்ட்ஸில் அப்லோட் பண்ணியிருக்கோம். பார்க்காதவங்க ஷார்ட்ஸ்லேயும் பாருங்கள். ஒரு தெளிவான பசுங்க. உம்பளச்சேரி இனத்தில் நல்ல ஒரு தலையீத்தில் காளை கன்றோட அதிக கறவை திறனோடு வாங்கணும்னு நினைக்கிறவங்க நீங்கள் இந்த பசுவை கட்டாயமாக தேர்வு செய்யலாங்க. உம்பளச்சேரி பசுனா எப்படி இருக்கணும் அப்படிங்கிறதுக்கான பசுங்க இந்த பசு, எடுத்துக்காட்டான பசுங்க. இந்த பசு இருக்கும் இடம் பார்த்திங்கன்னா உம்பளச்சேரி கேட்டல் ஃபார்ம், நாகப்பட்டினம் மாவட்டம், வேதாரண்யம்ங்க. தொடர்பு எண் பார்த்திங்கன்னா 97515834 0ங்க. மறக்காமல் நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நன்றி. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம்.